2024 ஜனாதிபதி தேர்தல் முழுமையான வாக்குப்பதிவு நிலவரங்கள் வெளியாகி இருக்கிறது. உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தபால் மூல வாக்குகள், முதல் சுற்று வாக்குகள், விருப்பு வாக்குகள் என்று அனைத்து வாக்குகள் தொடர்பான தகவல்களும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. anurakumara dissanayake அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நாட்டின் அடுத்த ஜனாதிபதி யார் என்கின்ற கேள்வி எழுந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இரவு முதல் வாக்குகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு வந்தன. இதற்கிடையில் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்காவிற்கு இடையில் இன்றைய தினம் மதியம் அளவில் கடும் போட்டி நிலவியது. அதனைத் தொடர்ந்து யாருமே 50% வாக்குகளை பெறவில்லை. இதனால் விருப்பு வாக்குகள் எண்ணப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் விருப்பு வாக்குகளும் எண்ணப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு மணித்தியாலங்களுக்கு முன்னர் நாட்டிலே இடம்பெற்ற வாக்குப்பதிவுகள் தொடர்பான முழுமையான உத்தியோகபூர்வமான தகவல் வெளியாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து விருப்பு வாக்குகள் தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவலும் வெளியாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தற்பொழுது முதலாம் சுற்று, இரண்டாம் சுற்று என அனைத்து விதமான வாக்குகளும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். அதாவது முதலாவது சுற்று என்று இதிலே நான் குறிப்பிடுவது ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களித்தது தபால் மூல வாக்களிப்பு என்று அனைத்தையுமே உள்ளடக்கிய வகையிலே உத்தியோகபூர்வமான தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து மாவட்ட ரீதியாக வெளியாகி கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் அனைத்து மாவட்ட வாக்குகளுமே வெளியாகி இருக்கிறது. அதனைத்தான் முதலாவது சுற்று என்கின்றேன். இதிலே முதலாவது சுற்று என்று குறிப்பிடுவதற்கு காரணம், இரண்டாவதாக விருப்பு வாக்கு எண்ணப்பட்டது. அதனால் இதனை முதலாவது சுற்று என்றும் விருப்பு வாக்கினை இரண்டாவது சுற்று என்றும் இதிலே நான் குறிப்பிடுகின்றேன். அந்த வகையில் முதலாம் சுற்று வாக்குகளின் அடிப்படையிலே anurakumara dissanayake அவர்கள் 56,34,915 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மொத்த வாக்கு சதவீதத்தில் 42.31 வீதமாக இது பதிவாகி இருக்கிறது. சஜித் பிரேமதாச அவர்கள் 43,63,035 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மொத்த சதவீதத்தில் 32.76 வீதமாக இது பதிவாகி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 22,99,767 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மொத்த வாக்கு சதவீதத்தில் 17.27 வீதமாக இது பதிவாகி இருக்கிறது. நாமல் ராஜபக்ச அவர்கள் 3,42,781 வாக்குகள் பெற்றிருக்கின்றார். மொத்த வாக்கு வீதத்தில் 2.57 வீதமாக இது அமைந்திருக்கின்றது. அதனை தாண்டி இதற்குள் விருப்பு வாக்குகளை இணைக்க வேண்டும். அவற்றையும் சேர்த்து இணைக்கின்ற போது இதன் விகிதங்களில் மாற்றம் ஏற்படும், வாக்குகளில் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் தொடர்ந்து விருப்பு வாக்குகள் தொடர்பான தகவல்களை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இதிலே யாரும் 50% பெறவில்லை என்பதால் தான் இதனால் தான் அடுத்ததாக விருப்பு வாக்கு எண்ணப்பட்டது. அதன் அடிப்படையில் முதல் சுற்றிலே அனுரகுமார திசாநாயக்காவிற்கு 42.31 வீத வாக்குகள் தான் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் 50% யாருமே பெறவில்லை. இதனால் தான் அடுத்த சுற்று, அதாவது விருப்பு வாக்கு எண்ணுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் விருப்பு வாக்கு தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்களும் வெளியாக இருக்கிறது.
அதன் அடிப்படையில் மாவட்ட ரீதியாக முழுமையாக அந்த முடிவுகளையும் பார்த்து விடலாம். அதன் அடிப்படையில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் 3093 வாக்குகளை பெற்றிருக்கிறார். anurakumara dissanayake அவர்கள் 1763 வாக்குகளை பெற்றிருக்கிறார். மாத்தளை மாவட்டம் சஜித் பிரேமதாச அவர்கள் 2211 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 1909 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். திகாமடுல்ல மாவட்டம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4814 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 3391 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மாத்தறை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4505 வாக்குகள் பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 3130 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பதுளை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4760 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 3437 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மொனராகலை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் 1820 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 1395 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 7191 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 4467 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். வன்னி தேர்தல் தொகுதியில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 6162 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 2390 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அனுராதபுரம் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச அவர்கள் 3537 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 2773 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். புத்தளத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 3103 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 2149 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். காலியில் சஜித் பிரேமதாச அவர்கள் 5828 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அனுர அவர்கள் 4714 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கேகாலையில் சஜித் 4314 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake 3869 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நுவரேலியாவில் சஜித் பிரேமதாச 5440 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 3162 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 21511 விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 8174 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரத்தினபுரியில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 6022 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 4888 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். குருநாகல் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 7920 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 6408 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கண்டியில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 9188 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 8020 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கொழும்பிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 35488 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 17902 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். களுத்துறையில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 8517 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 6135 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கம்பகாவிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 16683 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
anurakumara dissanayake அவர்கள் 12,217 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். திருகோணமலையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 4,119 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 1,930 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பொலனறுவையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் 1,641 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். anurakumara dissanayake அவர்கள் 1,041 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த விருப்பு வாக்குகளில் மொத்தமாக சஜித் மற்றும் அனுரவுக்கு எவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்கின்றது என்கின்ற கூட்டுத்தொகையின் அடிப்படையில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு 1,67,867 வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்கவிற்கு 1,05,264 வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வமான தேர்தல் முடிவுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களை அழைத்து இறுதி முடிவுகளை அறிவிக்கும் சந்திப்பை நடாத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் anurakumara dissanayake அவர்கள் வெற்றி பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழு இறுதியிலே அறிவிக்கும். அது சில நிமிடங்களில் நடக்கும். இந்த செய்தி வெளிவருகின்ற போது அவர்கள் அறிவித்திருப்பார்கள் ஜனாதிபதியாக anurakumara dissanayake அவர்கள் தெரிவாகி இருக்கின்றார் என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.